Welcome to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சில பேருக்கு சப்பாத்திக்கு குருமானாலே பிடிக்காது, சப்பாத்தினாலே சில பேருக்கு பிடிக்காது. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த சப்பாத்திக்கு தொட்டுக்க இந்த மாதிரி மட்டன் சுவையில் பண்ணி கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. இப்போ மட்டன் கறி சுவையில் பண்ணுறதுக்கு மீல் மேக்கர் 50 கிராம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் அது முங்குற அளவுக்கு தண்ணி விட்டு கொதிக்க வச்சுருக்கிறேன். ஒரு கொதி வந்து அதுக்கப்புறம் நம்ம அதை பிழிஞ்சு நார்மல் வாட்டரில் அலசிட்டு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். உருளைக்கிழங்கு 1/4 கிலோ எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தோல் உரித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு நார்மல் வாட்டரில் 2 அலச அலசிட்டோம் அப்படின்னா அந்த மீல் மேக்கரில் வரக்கூடிய ஸ்மெல் வந்து போயிடும். பார்க்குறக்கு அப்படியே மட்டன் வேக வச்ச மாதிரி இருக்குங்க கிரேவி, அவ்வளோ சூப்பராக இருக்கும். மீல் மேக்கர் வந்து சாஃப்டாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி கொதிக்க வச்சுட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த கிரேவி பண்ணுறதுக்கு பெரிய சைஸ் உள்ள மீல் மேக்கர் எடுத்துக்கோங்க. சின்ன சைஸ் வந்து இந்த கிரேவிக்கு அவ்வளோ எடுபடாது, அதனால் பெரிய சைஸ் மீல் மேக்கர் வாங்கிக்கோங்க. சாப்பிட்றதுக்கு அப்படியே அசல் மட்டன் கறி சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் வெஜிடேரியன் குழம்பு வெஜ்ஜு குழம்பு வச்சு சப்பாத்தி செஞ்சோன்னா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி மட்டன் கிரேவி சுவையில் நம்ம செஞ்சு கொடுக்கும்போது சாப்பிடுவாங்க. இப்போ குக்கர் வந்து அடுப்பில் வச்சாச்சு. இதுக்கு தேங்காய் வந்து நிறைய தேவையில்லைங்க. ஒரு 2 சின்ன துண்டு தேங்காய் இருந்தால் போதும். அதை பல் பல்லாக கீறி நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். குக்கர் வந்து சூடாகட்டும், அதுக்குள்ளார நம்ம தேங்காவை பல்லு பல்லாக கீறி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப டக்குன்னு செய்யக்கூடியது. நீங்கள் வேலைக்கு போயிட்டு வர்றீங்க அப்படின்னா வரும்போது உருளைக்கிழங்கு மீல் மேக்கரும் வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா போதும். சூப்பராக வீட்டில் இருக்கிற மசாலா ஐட்டங்களை வச்சு சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ இந்த தேங்காய் கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துருக்கேன். கசகசா நல்லா அந்த கிரேவியை திக்காக்கும். நிலக்கடலை ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வறுத்த நிலக்கடலை சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட நார்மல் நிலக்கடலை இருந்துச்சுன்னா லைட்டாக வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. தேங்காயோட நல்லா நைஸாக தேங்காவை அரைச்சி எடுத்துக்கலாங்க. நிலக்கடலை சேர்த்துருக்கிறதுனால இன்னுமே கிரேவி வந்து நல்லா திக்காக இருக்கும். இப்போ எண்ணெய் வந்து 4 ஸ்பூன் விட்டுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 4 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கியிருக்கிறேன். நீல வாக்கில் நறுக்கிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நிறம் மாறணுங்கிறது இல்லை, ஓரளவுக்கு அந்த வெங்காயம் வந்து எண்ணெயில் வெந்து வந்தால் போதும். தேங்காய் கூட நான் வறுத்த நிலக்கடலை சேர்த்து அரைச்சிருப்பேன். உங்கள்கிட்ட வறுத்த நிலக்கடலை இல்லை அப்படின்னா முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம்.
முந்திரி பருப்பும் இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் பாதி அளவு வெந்துடுச்சு. இந்த டைமில் ஒரு சின்ன தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. நல்லா ரெண்டையும் இப்போ சேர்த்து வதக்கும் போதே இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் அளவு, நான் எடுத்திருக்க ஸ்பூன் பார்த்துக்கோங்க, 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதோட ராஸ்மெல் போக வதக்கி விட்டுக்கலாம். மசாலா வதக்கும் போது, அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதக்கும் போதுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதோட ராஸ்மெல் போக வதக்கியாச்சு. இப்போ நம்ம வேக வச்சு தோல் உரித்து வச்சுருந்த உருளைக்கிழங்கும் தண்ணியில் விட்டு நல்லா கொதிக்க வச்சு நார்மல் வாட்டரில் அலசினா மீல் மேக்கரும் சேர்த்தாச்சு. தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இது கூட அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம மசாலா பொடி சேர்க்கும்போது தீஞ்சு போகாமல் இருக்கும். ஹோம்மேட் கரம் மசாலா 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட ஹோம்மேட் கரம் மசாலா இல்லைன்னா கடையில் வாங்குகிற ஹோம்மேட் கரம் மசாலாவில் 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் சின்ன ஸ்பூனுக்கு தான் 2 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் நான் 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இதுவும் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாங்க. அதில் காரம் இருக்காது, ஜஸ்ட்டு நல்ல ஒரு கலர் கொடுக்கும். தனி மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். குழம்பு மசாலா தூள் வேறு, தனி மல்லித்தூள் வேறுங்க. மட்டன் குழம்பு மசாலா தூள் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு 6-7 இலைகள் இருந்தால் போதும், நிறைய புதினா இலை சேர்க்க வேண்டாம். இப்போ மசாலாவை அப்படியே அந்த உருளைக்கிழங்கு மீல் மேக்கர்லேயும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நம்ம பெரட்டி விட்டுக்கணும். ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி பெரட்டி விடணும். லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். அப்போ தான் அந்த மசாலா வந்து உருளைக்கிழங்குலையும் மீல் மேக்கர்லேயும் நல்லா ஒட்டி பிடிக்கும். மசாலாவும் நல்லா ஒரு ஃப்ளேவர் வரும். இப்போ அரைச்சி வச்ச தேங்காயை சேர்த்துடலாம். அரைச்ச தேங்காயை சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி சேர்த்துக்கோங்க. எடுத்த உடனே அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் முதல்ல தண்ணி சேர்த்து மசாலாவெல்லாம் ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு அதோட பக்குவம் தெரிஞ்சிடும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுனாலும் சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு குழம்பு மாதிரி ஆகிடும். நீங்கள் இட்லி தோசைக்கும் கூட இதே பக்குவத்தில் தொட்டு சாப்பிட்லாம். இது வந்து தண்ணியாக இருந்தால் உங்களுக்கு குழம்பு அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காதுங்க. கொஞ்சம் நம்ம திக்காக வச்சா தான் அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மீல் மேக்கரு உருளைக்கிழங்கோட வச்சு நம்ம எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மசாலாவை இந்த மாதிரி ஒன்று போல் கலந்து விட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் நான் இன்னொரு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுக்க போகிறேன். நான் ரொம்ப திக்காக இருந்தாலும் உங்களுக்கு கூட்டு மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. எப்போவுமே ஒரு தடவைக்கு 2 தடவை உப்பு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா உப்பு சேர்த்து தான் உருளைக்கிழங்கை வேக வச்சுருக்குறோம். அதனால் உப்பு கணக்காக பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. மசாலாலாம் கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு 2 விசில் விட்டால் போதும். ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்குறோம். மீல் மேக்கருமே நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது. 2 விசில் வந்ததுக்கப்புறம் விசிலோட அந்த இதெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுனா நல்ல ஒரு வாசம். வீட்டில் எல்லாருமே என்ன மட்டன் வாங்கிட்டு வந்தியான்னு கேட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக ஃப்ளேவராக இருந்துச்சு. இப்போ இப்படியே எடுத்து நம்ம சர்வ் பண்ண வேண்டியதாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த மட்டன் சுவையில் இந்த வெஜ் ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய புதிய புதிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. சுட சுட ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு சப்பாத்தியோ அல்லது தோசையோ அல்லது சூடான இட்லியோ வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சுவையான மட்டன் சுவையில் ஒரு வெஜ்ஜு ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.